அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சென்ற முறை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களது சுற்றுமடல் சமூக இணைப்போடு அவர் வெளியிட்ட சுற்றுமடலில் இறுதியான சுற்றுமடலாகிய டிலெக்சிட் நாஸ், அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்று ஆண்டவர் இயேசுவினுடைய திரு இருதய பக்தியை கருப்பொருளாக கொண்டு அவர் எழுதியிருக்கின்ற இந்த சுற்றுமடலை உங்களுக்கு அறிமுகம் செய்தேன். திருத்தந்தை ஒவ்வொருவரும் காலத்திற்கு காலம் திரு அவையிலும் உலகிலும் உள்ள மாற்றங்களுக்கு ஈடு கொடுப்பதற்கு அல்லது இந்த மாற்றங்களுக்கு தம்முடைய முன்வைப்புகளை வெளிப்படுத்தும் முகமாக சுற்றுமடல்களை, திருத்தூது மடல்களை அவர்கள் வெளியிடுவார்கள். ஏதோ தானோ என்ற பாரம்பரியத்திற்கு அமைய இந்த சுற்றுமடல்கள் எழுதப்படுவதில்லை. ஆழ்ந்த சிந்தனையும் கருத்து ஆழம் மிக்கதாகவும் மக்களுக்கு போதனை செய்கின்ற ஒரு முறையிலும் மக்களுடைய மனங்களை தொட்டு அவர்கள் மத்தியிலே இறைவனுடைய அன்பையும் ஆதரவையும் திரு அவையினுடைய வழிகாட்டுதல்களையும் வெளிப்படுத்தும் முகமாக இந்த திருமடல்கள் எழுதப்படுகின்றன. பவுல் அடிகளார் இந்த வேதம் பல எல்லைகளை கடந்து, கடல் கடந்து, நாடு கடந்து பல கலாச்சாரங்களையும் பல்லின மக்களையும் சந்திக்க சந்திக்க அவர்கள் அவ்வப்பொழுது எதிர்கொண்ட அந்த காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப பதில் கொடுக்கும் முகமாகவும் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவிக்கின்ற ஒரு உயிரோட்டமுள்ள இறை வார்த்தையினுடைய வெளிப்பாடாகவும் பவுலடிகளார் குறிப்பாக பல கடிதங்களை, திருமடல்களை எழுதி அனுப்பியிருந்தார். எமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சமூக அக்கறை கொண்ட இதற்கு முதலாக 2 திருமடல்களை வெளியிட்டிருக்கின்றார்.
லவ்டாட்டோ சி என்று, இறைவனுக்கு புகழ் என்று சொல்லி இந்த முழு உலகமும் பிரபஞ்சமும் எங்களுடைய இல்லமாக இருக்க வேண்டும். அதனால் சக மனிதர்களோடும் மற்றும் இயற்கையினுடைய அனைத்து படைப்புகளோடும் இந்த உலகத்திலே நாங்கள் குடியிருக்கின்ற பொழுது இந்த முழு உலகத்தையும் நாங்கள் எங்களுடைய ஒரு இல்லமாக கொண்டு உறவுகளை தொடுக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், அழிவுகளிலே இருந்து பாதுகாக்க வேண்டும். ஆக்கபூர்வமாக இறைவனுடைய படைப்பாற்றலை இந்த உலகத்திலே நாங்கள் எங்களுடைய நிலைக்கு ஏற்ப செயல்படுத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார். ஃப்ரட்டெல்லி தூத்தி என்று சொல்லி யாவரும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் என்று எங்களுடைய மனித உறவுகளிலே நாங்கள் எல்லோரையும் சகோதரர்களாக பார்க்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே குறிப்பாக புனித பிரான்சிஸ் அசிசியார் எப்படி தன்னுடைய ஆன்மீக வாழ்விலே அவர் செழித்து ஓங்குகின்ற பொழுது இந்த முழு உலகமும் எல்லா மனிதர்களும் அவரோடு ஒரு அன்புறவிலே இறைவனுடைய அருளால் இறைவனுடைய அன்பினால் அவர்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவம் பிறக்க வேண்டும் என்று அழகான சுற்றுமடலை, திருத்தூது மடலை எமது திருத்தந்தை அவர்கள் எழுதியிருக்கின்றார். அண்மித்த காலத்திலே இவ்வாண்டு ஐப்பதி மாதம் 24ஆம் தேதி வெளியிடப்பட்ட டிலெக்சிட் நாஸ் என்று இலத்தீன் மொழியிலே எழுதப்பட்ட அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்று எழுதப்பட்ட இந்த திருமடல் மிக மிக உருக்கமானதும் வேண்டுதற்குரியதும் இந்த உலகை உருமாற்றக்கூடிய மனித இதயங்களை தொடக்கூடிய ஒரு திருமடலாக அமைந்திருக்கின்றது. இந்த சுற்றுமடலிலே அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்று சொல்லுகின்ற பொழுது புனித பவுல் உரோமருக்கு எழுதிய திருமுகத்தில் கடவுளுடைய அன்பு பற்றி எடுத்துரைப்பிலே கிறிஸ்துவினுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா, எதுவும் எம்மை பிரிக்க முடியாது என்று கூறுகின்ற இந்த திருமடலிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு கூர்ந்திருக்கின்றார். அந்த அன்பினால் நாங்கள் எல்லா நிலைகளிலும் எங்களுடைய வாழ்வை அனுகூலமாக பார்ப்பதற்கும், எங்களுடைய வாழ்வை நாங்கள் ஒரு வெற்றிகரமான நம்பிக்கை நிறைந்த ஒரு திருப்பயணமாக அமைத்து கொள்வதற்கும் இந்த இறை வார்த்தை எங்களுக்கு உது கொடுக்கின்றது. ஆழமாக எங்களுடைய வாழ்விற்குள்ளே நாங்கள் செல்லுவதற்கு எங்களுக்கு பணிக்கின்றது. இவருடைய இந்த திருமடலினுடைய உள்ளடக்கம் என்னவென்றால், மனித உடலிலே இருக்கின்ற உறுப்புகளிலே இதயத்தினுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன? பகுப்பாய்வு ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பௌதீக ரீதியாக பார்க்கின்ற பொழுது, இந்த இதயம் என்பது அது குருதியை அனுப்பி எடுக்கின்ற ஒரு துடிப்பினாலே அது வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, உயிரை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே இந்த இதயத்தினுடைய துடிப்பு ஒவ்வொரு கணமும் அவசியமாக இருக்கின்றது என்பதும், இந்த இதயம் என்பது அன்பினுடைய ஒரு அடையாளமாக காணப்படுகின்றது. இந்த இதயம் எல்லா மனிதர்களுடைய உடல் உள உறுப்புகளை உணர்வுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து தன்னுடைய அந்த துடிப்பிலே அது மனிதனுடைய மாண்பை, மனிதன் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கின்றார் என்பதனாலே கடவுளுடைய பரிவு கொண்ட அன்பை அவனால் சுவைக்க முடியும் என்றும் அந்த அன்பை பகிர்ந்து கொள்ள முடியும் என்று இந்த அன்புக்கு அடையாளமாக, உயிருள்ள அடையாளமாக இந்த இதயம் பற்றி மெய்யியலாளர்களோ சமூகவியலாளர்களோ அல்லது பல்வேறு கோணங்களிலே இருந்து இந்த இதயத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி தம்முடைய திருத்தூது மடலிலே பேசுகின்றார். இந்த உலகானது ஒரு தளம்பல் நிலையிலே பரபரப்பாக மேலோட்டமான நிலையிலே இயங்கிக் கொண்டு வருவதனாலே மக்கள் எடுக்கின்ற தீர்மானங்களும் மக்கள் வழிகாட்டப்படுகின்ற அவருடைய கோட்பாடுகளும் அவர்களுடைய மனித உறவாடல்களும் ஒரு மேலோட்டமாக உணர்ச்சி வசப்படுகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து அதனால் மூழ்கி இருக்கின்ற மக்கள் தங்களுடைய மனிதத்துவத்தினுடைய தெய்வீக சாயலாக இருக்கின்ற அவர்களுடைய ஒரு தூய்மையான மேன்மையான வாழ்வினுடைய அடிப்படையை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்பதனாலே மீண்டும் அத்தகைய ஒரு மறுமலர்ச்சி எங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் இந்த உலகளவியல் ரீதியான உறவாடல்களிலும் பிறக்க வேண்டும் என்பதற்காக திருத்தந்தை அவர்கள் காலாகாலமாக கட்டி காத்து பலராலும் அனுபவ ரீதியாக உணரப்பட்ட ஆண்டவருடைய அன்பை இந்த திரு இதயத்திலே பதித்து எமக்கு பல சிந்தனைகளை முன்வைக்கின்றார். அதனாலே எங்களுடைய வாழ்வு ஒரு இதயத்தாலே வாழப்பட வேண்டிய வாழ்வு ஆகும். இப்படி சிந்தித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு விடயம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒரு ஊரிலே இருந்த மக்கள் அவர்கள் தங்களுடைய நிலம் பொய்த்து போய்விட்டது, மழை இல்லாமல் வறண்டு அது நல்ல விளைச்சலை கொடுக்கவில்லை என்று அவர்களுடைய வாழ்விலே ஒரு வறட்சி ஏற்படுகின்ற பொழுது அந்த ஊரிலே அவர்கள் இயற்கை பொய்த்து போகின்றது என்பதனாலே அவர்கள் தங்களுடைய மன்றாட்டினுடைய ஒரு வெளிப்பாடாக இந்த மக்களுடைய பிரதிநிதி ஒருவரை அவர்களுக்கு அருகாமையிலே இருக்கின்ற காட்டுக்குள்ளே அனுப்பி அவர் அங்கு சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அவர் நெருப்பு மூட்டி ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொன்னால் மீண்டும் அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வு பிறப்பது போல இயற்கை மீண்டும் புத்துயிர் பெற்று மழை பெய்கின்றது, வெயில் எரிக்கின்றது, அதனால் பயிர்கள் வளர்ந்து அவர்களுடைய பஞ்சம் தீருகின்றது என்று அவர்கள் சொல்லிக்கொண்டார்கள், நம்பினார்கள். அது செயல்பட்டு கொண்டு வந்தது. சில காலங்களின் பின்பும் மீண்டும் வறட்சி ஏற்பட்ட பொழுது அவர்கள் தங்களுடைய அந்த சமூகத்தினுடைய அந்த பிரதிநிதியை அனுப்புவார்கள். ஆனால் அவர் காட்டுக்கு செல்லுகின்ற பொழுது எந்த குறிப்பிட்ட இடத்திலே இதற்கு முன்னோர் செபித்தார்கள் என்பதை மறந்துவிட்டார். ஆனால் அவர் தனக்கு தெரிந்த ஒரு இடத்திலே நெருப்பு மூட்டி மந்திரத்தை சொல்லி அவர் செபித்த பொழுது மீண்டும் அவர்களுக்கு இந்த இயற்கை புன்னகை பூத்தது, செழிப்பை கொடுத்தது, மக்கள் வாழ்வு மலர்ந்தது. மீண்டும் பல ஆண்டுகளின் பின்பு அவர்கள் எதிர்நோக்கிய இந்த பஞ்சத்திலே இருந்து இறை வேண்டுதல் செய்வதற்காக, விடுதலை பெறுவதற்காக ஒருவரை அனுப்புகின்ற பொழுது அவர் சொல்லப்பட வேண்டிய மந்திரத்தை மறந்துவிட்டார். ஆனால் அவர் ஒரு இடத்திற்கு சென்று நெருப்பு மூட்டி அவர் மன்றாடுகின்றார். தனக்கு தெரிந்த மொழியிலே, தனக்கு தெரிந்த வார்த்தைகளிலே மன்றாடுகின்றார். அந்த மன்றாட்டு கேட்கப்படுகின்றது. மீண்டும் அவர்கள் செழிப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது மீண்டும் அவர்கள் சில காலங்களின் பின்பு அவர்கள் பஞ்சத்தை, வறுமையை, வறட்சியை எதிர்நோக்கிய பொழுது ஒரு மனிதனை தெரிவு செய்து தங்களுடைய பாரம்பரிய ரீதியாக இவர் தங்களுடைய சார்பாக இருந்து இறைவனிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும், தனித்திருந்து வேண்டுதல் செய்ய வேண்டும், உருக்கமாக வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று அனுப்பிய பொழுது அவர் அந்த குறிப்பிட்ட இடத்தை மறந்துவிட்டார், அந்த குறிப்பிட்ட மந்திரத்தை மறந்துவிட்டார். அவர் நெருப்பும் மூட்டவில்லை, மன்றாடினார். மன்றாட்டு கேட்கப்பட்டு விட்டது. அதனால் இங்கு எதை சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், இதயபூர்வமாக நாங்கள் மன்றாடுகின்ற பொழுது தேவையை முன்வைத்து எங்களுடைய துன்பங்களினுடைய கண்ணீரை வரவழைத்து நாங்கள் உருக்கமாக மன்றாடுகின்ற பொழுது அந்த இறைவனுடைய அன்பை நாங்கள் அனுபவிப்போம். இறைவனுடைய அருள் வளங்கள், அவருடைய இரக்கம் எங்கள் மீது பொழியப்படும். இவ்வாறு நாங்கள் இந்த திரு அவையினுடைய வரலாற்றிலே இதயத்தினாலே அந்த இதயம் ஆட்சி செய்கின்றது, அந்த இதயம் துடிக்கின்றது, அந்த இதயம் உண்மைத்தன்மை கொண்டது, அந்த இதயம் ஒருங்கிணைக்கின்றது. இதுதான் இறைவனுடைய இதயம் என்று சொல்லி கிறிஸ்துவினுடைய இதயத்தை, அவருடைய திருச்சுரூபத்தை அல்லது திருப்படத்தை நாங்கள் வரைகின்ற பொழுது அவருடைய இந்த திரு இதயத்தை, அவருடைய இதயத்தை கரத்திலே ஏந்தியவராக அல்லது அந்த இதயத்தை உடலுக்கு வெளியே, நெஞ்சத்திற்கு வெளியே வைத்து வழிபடுவதும் வணங்குவதும் ஆராதிப்பதும் அவரோடு பேசுவதும், இதயம் இதயத்தோடு பேசுகின்ற ஒரு உரையாடல் தான் உண்மையான செபம். அந்த இதயம் கிறிஸ்துவனுடைய இதயத்திலே இருக்கின்ற உண்மையான பரிவு, அவருடைய வாழ்வினுடைய, அவர் வாழ்வினாலே, அவருடைய தியாகத்தினாலே, மரணத்தினாலே, அவருடைய உருக்கமான வேண்டுதல்களினாலே அவர் எங்களை சந்திக்கின்றார். நாம் அவருடைய அன்பை சந்திக்கின்றோம். ஆகினாலே இந்த இறைவனுடைய கிறிஸ்துவினுடைய இதயத்தோடு நாங்கள் நெருக்கமான முறையிலே உரையாடுகின்ற பொழுது எங்களுடைய இதயத்தை திறந்து வெறுமனே எங்களுடைய புத்தியினாலே, அறிவினாலே அல்லது எங்களுடைய பல்வேறு விதமான தவறான குறுகிய நோக்கங்களோடு செபிக்காமல் உண்மையை திறந்து உண்மையான முறையிலே செபிக்கின்ற பொழுது கிறிஸ்துவினுடைய இதயத்தோடு நாம் இணைந்து கொள்ளுகின்றோம் என்று பேசப்படுகின்றது. செயற்கை நுண்ணறிவு யுகத்திலே மனித நேயத்தை காப்பாற்ற உண்மையான எங்களுடைய மன்றாட்டிலே ஒரு கவிதை எழ வேண்டும், உருகிய வார்த்தைகள் எழ வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலே இருந்து கண்ணீரோடு கூடிய செபங்கள் அவை கவிதை வடிவங்களாக, வெறுமனே அறிவு சார்ந்தது அல்ல, சரியது பிழையது என்பல்ல. ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தந்தையிடம் உருக்கமாக மன்றாடுவது போல இந்த ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் இதயபூர்வமாக ஒன்றித்திருக்கின்ற பொழுது இந்த மாறுபட்ட குழம்பிய உலகத்திலே எங்களுடைய கேள்விகள் பலவற்றிற்கு பதில் கிடைக்கின்றது. இந்த பதில் ஆண்டவர் இயேசுவினுடைய இதயத்தை தொட்டு நிற்பதினாலே, அந்த இறைவன் இயேசுவினுடைய அவருடைய இதயத்திலே இருந்து பிறப்பதினாலே எங்களுடைய வாழ்வு நிச்சயமாக மலருகின்றது. இயேசு தம்முடைய இதயத்தால் மனிதனுடைய இதயத்தை தொட்டார், பாவிகளை தொட்டார், நோய்வாய்ப்பட்டவர்களை தொட்டார், தீர்க்க முடியாத தொழுநோயாளர்களை தொட்டார், இறந்த மனிதனை தொட்டார். இவ்வாறு அவருடைய தொடுகை, அவருடைய இதயத்தால் எங்களை தொடுகின்ற பொழுது எங்களுடைய ஆளுமை மீண்டும் உருவாக்கம் பெற்று ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றம் பெறுகின்றது. அங்கு நாங்கள் குணப்படுத்தப்படுகின்றோம், தீமைகளிலே இருந்து காப்பாற்றப்படுகின்றோம், சுதந்திர மனிதர்களாக வாழ எங்களுடைய கவலைகளை மறந்து நாங்கள் ஆறுதல் பெற்றவர்களாகவும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அன்பை சுவைக்கின்றவர்களாகவும் மாறுகின்றோம். ஆனால் இந்த திருமடலின் வழியாக திருத்தந்தை கூறுகின்ற இந்த வார்த்தைகளெல்லாம் நாங்கள் இந்த திரு இருதய ஆண்டவரை நாங்கள் சந்திக்க வேண்டும், அந்த சந்திப்பின் மூலமாக எங்களுடைய வாழ்வு மலர வேண்டும் என்று சொல்லி வைக்கின்றார். இதனுடைய இந்த திருமடலினுடைய தொடர்ச்சியை அடுத்த எங்களுடைய ஞான வழி சந்திப்பிலே மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.